نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاذكروا في كتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் இன்றைக்கு ரமலானுடைய 11வது தராவியும் ரமலானுடைய இரண்டாவது பத்தும் பிறந்திருக்கிறது. அல்லாஹுவின் பேரருளால் பிறந்திருக்கிற இந்த மகஃபிரத்தினுடைய பத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் மகஃபிரத்தை பெறக்கூடிய நல்லடியார்களின் பட்டியல் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். அன்பானவர்களே, இன்றைக்கு சூரா மரியம் ஓதப்பட்டது, சூரா தாகா ஓதப்பட்டது. குர்ஆனில் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு ஓதப்பட்டதில் இன்றைக்கு சூரா மரியம் குர்ஆனில் ஒரே ஒரு பெண்ணின் பெயர் மட்டும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அது குர்ஆனிலே அத்தியாயமாகவும் இருக்கிறது, ஆயத்தாகவும் இருக்கிறது. குர்ஆனில் வேற எந்த பெண்ணினுடைய பெயரையும் அல்லாஹ் இதில் சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்களோ அல்லது சொர்க்கத்தின் தலைவியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவோ வேற எந்த பெண்ணின் பெயரும் இல்லை. முழுக்க முழுக்க குர்ஆனில் இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் சூராவிலேயும் இருக்கிறார்கள், ஆயத்திலேயும் இருக்கிறார்கள். அல்லாஹ் உலக பெண்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த சூரா மரியம் குர்ஆனிலே அழகான நடைகளை கொண்டிருக்கிற சூரா. சூறாக்களில் சில சூறாக்கள் ஓத ஓத ரம்மியமாக இருக்கும். அதிலே சூரா அர் ரஹ்மான், சூரா நஜும், அந்த வரிசையிலே சூரா அல் மரியம் ரொம்பவும் அழகான வார்த்தை நடைகளை கொண்டிருக்கிற சூரா. அபிசீனியா மன்னர்களுக்கு முன்னால் நஜ்ஜாசியிடம் ஹஜரத் ஜாஃபர் இப்னு அபு தாலிப் இவர் போய் இஸ்லாத்தை சொல்வதற்காக வேண்டி, அவர் ஒரு கிறிஸ்துவர், அவரிடம் போய் அப்போது இறங்கப்பட்டிருக்கிற சூரா மரியமினுடைய சில வார்த்தைகளை ஓதி காட்டிய போது அவர் அதை கேட்டு அவர் தாடி நனைகிற வரை அழுதிருக்கிறார். ஏனென்றால் அந்த வார்த்தையினுடைய நயமும் இலக்கண நடையும் அழகான துணியும் அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அவருடைய உள்ளத்தை ஒரு உலுக்கு உலுக்கியதாக எல்லாம் சொல்லுவார்கள். இப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி இருக்கக்கூடிய அந்த அத்தியாயங்களில் திருக்குர்ஆன் முழுவதிலேயும் தேடி பார்த்தால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனினுடைய 25 இடங்களில் அல்லாஹ் அவர்களை பேசுகிறான். எந்த மதமும் சரி இந்த அளவிற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பேசியிருக்காது. வானத்திலிருந்து வேதத்தை வாங்கிய அகுல் கிதாப் என்று சொல்லுகிற யூதர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லா வேதங்களிலேயும் மரியம் என்கிற பெயர் தவிர்க்க முடியாதது. அது மட்டுமல்ல, உம்முஹு சுத்தீகா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் உண்மையான பெண் என்பதை அடைமொழியையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் எந்த குழந்தை பிறந்தாலும் ஷைத்தான் வந்து ஒரு குத்து குத்துவான், கிள்ளுவான், தொடுவான். அதன் மூலம் இந்த குழந்தையை நான் ஆதிக்கப்படுத்துவேன் என்று காட்டுவதற்காக வேண்டி அப்படி செய்வான். மஸ்ஸ இப்லீஸ குல்லு மௌலூதின் இல்லா ஈசா இப்னு மரியம் வ உம்முஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லா குழந்தைகளையும் ஷைத்தான் தீண்டுவான், தொடுவான். ஆனால் உலகத்திலே ரெண்டே ரெண்டு பேரை மட்டும்தான் இப்லீஸ் தீண்டவில்லை, தீண்ட விடப்படவில்லை. ஒன்று ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவும், உம்முஹு, இன்னும் அவருடைய தாயாக இருக்கிற மரியமும். இந்த ரெண்டு பேரையும் தான் ஷைத்தான் இதுவரை தொட்டதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஹஜ்ரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சம்பந்தமாக இன்றைக்கு மரியம் என்கிற சூறாவில் பேசப்பட்டது. ஆண் இல்லாமல் குழந்தை பிறந்த வரலாறு, கருத்தரித்தது, ரூஹை அல்லாஹ் ஊதியது, குழந்தை பிறந்த போது அவர்கள் ஊரை விட்டு வெளியிலே வந்தது, குழந்தை பிறந்ததற்கு பிறகு அவர்கள் ஊருக்குள்ளே கொண்டு போய் அவமானப்பட்டது, அதற்கு பிறகு என் தாய் நல்ல பெண் என்று பிறந்த குழந்தை பேசியது என்றெல்லாம் ஒரு நீண்ட நெடிய வரலாறு இன்றைக்கு ஓதப்பட்ட மரியம் சூறாவிலே வந்தது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கருத்தரிப்பது குறித்தும் அவர்களுடைய விஷயங்கள் குறித்தும் குர்ஆனில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளிப்பதற்காக வேண்டியிருந்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பினான். அவர்கள் ரூஹை ஊதினார்கள். மரியம் கேட்டார்கள், இன்னி யகூனு லி உலாமுன் வலம் யம்சஸ்னி பஷருன் வலம் அகு பகியா. அல்லாஹ் உனக்கு ஒரு குழந்தையை தரப்போகிறான் என்று சொன்னபோது மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், நான் தான் எந்த ஆண்டவனும் எந்த ஒரு ஆடவனும் என்னை தொட்டதும் இல்லையே, வலம் எம்சஸ்னி பஷருன், எந்த மனிதனும் என்னை தொட்டதில்லை, வலம் அகு பகியா, இன்னும் நான் தவறான நடத்தை உள்ள பெண்ணும் இல்லை, பிறகு எப்படி எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டபோது அல்லாஹுவின் புறத்திலிருந்து கால கதாலிகி கால ரப்புகி ஹுவ, அது அல்லாஹுவினுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு அப்படித்தான் பிறக்கும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்கள். அதற்கு பிறகு மரியம் அலைஹிஸ்ஸலாம் கர்ப்பமடைந்தார்கள். ஊருக்குள்ளே நிறைய ஏசியும் பேசியும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய தொந்தரவு தரப்பட்டது. ஊரை விட்டு வெளியிலே வந்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஊருக்கு வெளியிலே குழந்தை பெறுவதற்காக வேண்டி அவர்கள் போய்விட்டார்கள். ஃபஹமல் தொஹு ஃபன்தபதத்து பிஹி மக்கானன் கசியா. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு விஷயத்திலே பிரசவத்திற்காக வேண்டி அவர்கள் போனபோது அதற்கு பிறகு அவர்களுக்கு குழந்தை பிரசவ வேதனை ஏற்பட்டது. தனியாக ஒரு பெண் தலை பிரசவத்தை எதிர்கொள்கிற விஷயத்தை குர்ஆன் பேசுகிறது.
வயிறு வலித்து குழந்தை பெறுவதற்காக வேண்டி மரியம் அலைஹிஸ்ஸலாம் கீழே படுத்திருந்த போது அவர்கள் சொன்ன வார்த்தையும் குர்ஆனிலே வருகிறது. குன்து நசியம் மன்சியா, நான் எதுவும் மற்றவளாக இருந்திருக்க வேண்டுமே, அதாவது எனக்கு இது வந்திருக்க கூடாதே என்று பிரசவ வேதனையிலே கத்திய போது தப்சீரிலே ரெண்டு விஷயம் எழுதுவார்கள். இப்படி பிரசவ வலியாக இருக்கிறதே, இப்படி வந்திருக்க கூடாதே என்பதற்காக வேண்டியும், இரண்டாவது இந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு நான் எந்த முகத்திலே ஊருக்குள்ளே போய் நுழைவேன் என்கிற வருத்தத்திலேயும் குன்து நசியம் மன்சியா என்கிற வார்த்தையை அவர்கள் பேசினார்கள் என்று குர்ஆனிலே தப்சீரிலே எழுதி கொடுப்பார்கள். குழந்தை பிறந்தது குர்ஆனில். குழந்தை பிறந்ததற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். உலகத்திலே தகப்பன் இல்லாத முதல் குழந்தை. அல்லாஹ் இந்த அத்தாட்சிக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை காட்டுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வினுடைய நிஅமத்தை அவர் மீது பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டி எல்லாம் நாம் அவருக்கு அந்த குழந்தையை கொடுத்தோம் என்று குர்ஆனிலே சொல்லுகிறான். அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததற்கு பிறகு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்ஆனில் உத்தரவு வருகிறது. வஹுஸி இலைகி பிஜிதிஇன் நக்லத்தி துசாகித் அலைகி ருத்தபன் ஜனியா. மரியமை கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கிற பேரித்த மரத்தை பிடித்து உலுக்கு, உலுக்குகிற போது உனக்கு பேரித்த மரம் சாப்பிடுவதற்கு கிடைக்கும், உன் மடியிலே வந்து விழுகும், அதை எடுத்து சாப்பிடு என்று உனக்கு உடல் தெம்பாகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஆயத்திலே தஃசீரிலே நமக்கு ரெண்டு மூணு விஷயம் எழுதுகிறார்கள். ஒரு ஆணினுடைய தீண்டுதல் இல்லாமல் குழந்தையை கொடுக்கக்கூடிய இறைவனுக்கு மரியம் மடியிலே கொண்டு வந்து பேரிச்சம்பழத்தை அல்லாஹ்வால் தர முடியாதா? தர முடியும். பிறகு ஏன் எழுந்து போய் அதை உழுக்கச் சொல்லுகிறான் என்றால், தஃசீரிலே எழுதுவார்கள், எந்த விஷயமும் ஒரு சிறு முயற்சி இல்லாமல் அல்லாஹ் தரமாட்டான். ஒரு உழுக்கு உழுக்காது செய்ய வேண்டும், அல்லாஹ் அதிலே நமக்கு நிறைய பிரயோஜனத்தை தருவான் என்பதை காட்டுவதற்குத்தான் ஒரு பிரசவமான ஒரு தாயை கூப்பிட்டு மரத்தை உழுக்கு அப்படின்னு சொல்றான். ரெண்டாவது, உழுக்குன்னா விழுகிற பழமும் கிடையாது. நம்ம ஊர்ல கொய்யா பழம் மாதிரியும் நவா பழம் மாதிரியும் உலுக்கி விட்டா கீழே விழுகிற மாதிரி பேரித்த மரம் உழுக்குன்னா விழுகாது. முதல்ல உழுக்கவே அந்த மரத்தை முடியாது. பிறகு ஏன் அல்லாஹ் உழுக்க சொல்லுகிறான்? விழாத பழத்தை ஏன் உழுக்கு என்று சொல்லுகிறான் என்றால், நீ உழுக்குவது உன் பொறுப்பு, அது விழாத பழமாக இருந்தாலும் விழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. ஆகவே நீ செய்ய வேண்டிய முயற்சியை செய்து கொண்டே இரு, உனக்கு செய்ய தர வேண்டிய விஷயத்தை நான் தர முடியும் என்பதை காட்டுவதற்கு அல்லாஹ் போய் உழுக்கச் சொன்னான் என்பதும் தஃசீரிலே வருகிறது. அதே போல ஒரு பிரசவமான பெண் அவள் சாப்பிடுவதற்கு பேரித்தம்பழத்தை அல்லாஹ் சாப்பிட சொல்லுகிறான் என்றால், ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த இடம் வந்து பைத்துல்லஹம், பெத்லஹம் என்று சொல்லக்கூடிய இடம். அங்கே ஜைத்தூன் மரங்கள் தான் அதிகம், ஜைத்தூன் மரங்கள் தான் அதிகம். ஆனால் ஒரு சில பேரிச்ச மரங்களும் இருக்கிறது. ஆனால் ஜைத்தூன் மரத்தை விட இப்போது பிரசவமான பெண்ணுக்கு பேரிச்சம்பழம் சாப்பிடுவது தான் நல்லது என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த இழந்து போன சக்திற்கு, இரத்தத்தை சரியாக்குவதற்கு, அவர் உடம்பை தெம்புபடுத்துவதற்கு பேரித்தம்பழம் ரொம்ப நல்லது என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். ஆகவே பேரிச்ச மரத்தை பிடிச்சி உழுக்கு அப்படின்னு சொல்றான். அதே போல நாலாவது விஷயம் எழுதுவார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிற போது இன்றைக்கு உலகம் ஈசாவுடைய பிறப்பை டிசம்பர் 25 குளிர்காலத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகமெல்லாம் ஈசா பிறந்தது குளிர்காலம் என்றுதான் நினைக்கிறார்கள். ஆனால் குர்ஆனிலே இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறபடி ஈசா குளிர்காலத்திலே பிறக்கவில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு பேரித்த மரத்தை பிடித்து உலுக்குகிற போது உனக்கு கனி கீழே கிடைக்கும், அப்படி விழுகிற பழத்தை எடுத்து சாப்பிடு என்று சொல்லுகிற இந்த வார்த்தையை கவனிக்கிற போது இந்த தொட்டால் பேரித்த பழம் கீழே விழுகுவதற்கு மிகச் சரியாக இருக்கிற பருவம் என்பது வெயில் காலமாகும். வெயில் காலத்தில் தான் பேரித்தம்பழம் பழுக்கும். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கக்கூடிய இந்த பிறப்பை குர்ஆனிலே சொல்லுகிற போது அது கோடை காலம், அது வெயில் காலமாக இருக்கிறது என்பதை இங்கே சொல்லுகிறான். ஆனால் உலகமெல்லாம் குளிர் காலத்திலே ஈசா பிறந்ததாக கொண்டாடுகிறார்கள். குர்ஆன் எந்த காலத்திலையும் ஒரு தவறான செய்தியை சொல்லாது. இனி வரக்கூடிய காலங்களில் வேண்டுமானால் டிசம்பர் வேறு மாதமாக மாற்றப்படலாமே தவிர குர்ஆன் எப்போதும் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்ளாது. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததும் ஒரு வெயில் காலம் என்கிற செய்தியும் இந்த ஆயத்துக்குள்ளே இருக்கிறது. இப்படி ஊர் மக்களுக்குள்ளே ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த போது அவர்கள் தூக்கி கொண்டு ஊருக்குள்ளே போனதும், உள்ளே போகிற போது ஊர் மக்கள் எல்லாம் தவறாக பேசினார்கள். எனக்கு நிக்காக ஆகாத ஒரு பெண் குழந்தையோடு வருவது அது எங்களுடைய ஊருக்கு ஆபத்து என்றெல்லாம் பேசினார்கள், திட்டினார்கள், வசை பாடினார்கள். கடைசியாக அல்லாஹ் சொன்னான், மரியமே நீ எதுவும் பேச வேண்டாம், உன் குழந்தையை கை காட்டு. அல்லாஹ் தாலா சொன்னது போல எது சொன்னாலும் தொட்டில் குழந்தையை காட்டினார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம். என்ன விளாடுறியா, ஒரு குழந்தை எப்படி பேசும் என்று சொல்லி கடைசியாக போய் குழந்தையிடம் எப்படி நீ யார் என்றெல்லாம் கேட்டபோது அந்த குழந்தை பேசியது, இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹுவின் அடிமை, எனக்கு பெயர் ஈசா, உங்களை எல்லாம் வழி நடத்துவதற்கு நபியாக வந்திருக்கிறேன் என்று தொட்டில் குழந்தையை பேச வைத்து தன் தாய் நல்ல பெண் என்பதை உலகத்திற்கு காட்டினார்கள். அல்லாஹுவால் அப்படி செய்ய முடிந்தது என்பதெல்லாம் இன்றைக்கு ஓதப்பட்ட குர்ஆனுடைய விஷயங்களிலே வந்தது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கணவனே இல்லாமல் குழந்தையை கொடுத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியமை வளர்த்த வளர்ப்பு தந்தை ஜக்கரியா தள்ளாத வயதிலேயும் அவர்கள் குழந்தை இல்லாத போது அதையும் கூட குர்ஆனில அவருடைய துவா வருகிறது. ரப்பி இன்னி வஹனல் அல்மு, யா அல்லாஹ் எனக்கு நரம்பு எலும்புகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது. வஸ்தஅல ரஅசு ஷைபா, தலையெல்லாம் எனக்கு நரைத்து போய்விட்டது. இருந்தாலும் இப்படி என்னுடைய உடல்கள் பலகீனப்பட்டாலும் வலம் அகுன் பி துஆஇக ரப்பி ஷக்கியா, உன்னுடைய துவா செய்வதை, உன்னிடத்தில் துவா செய்யக்கூடிய துர்பாக்கியசாலியாக இல்லாமல் உன்னிடத்தில் நான் துவா செய்யக்கூடியவனாகவே நான் இருப்பேன், எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்றெல்லாம் அவர்கள் துவா செய்தார்கள். கடைசியாக அல்லாஹ் யஹ்யா என்கிற குழந்தையை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். மரியமுக்கு கணவனே இல்லாமல் குழந்தை கொடுத்தான். அல்லாஹ் நினைத்தால் எதுவும் சாத்தியப்படும், அல்லாஹ் பொறுப்பெடுத்தால் அதை உலகத்திற்கு மிகச் சரியாக செய்து கொடுப்பான் என்கிற பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் இன்றைக்கு ஓதப்பட்ட மரியமிலே பேசப்பட்டது. எல்லாம் வல்ல இறைவன் மரியம் அவர்களைப் போல அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் அவனுடைய பொருந்தி கொண்ட நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.